رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? மாதவிடாய் யாருடைய பெண் மக்கள் மீது அல்லாஹ் ஏற்படுத்தியது? இதுக்கான ஆன்சர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ்விற்காக நாம் செய்யும் ஒரு சஜ்தா நம் வாழ்க்கை பாதையை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லும். நமது வாழ்வாதாரம் பல மடங்காக பெருகும். நாம் விரும்பும் அனைத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் காலடியில் கொண்டு வந்து சேர்ப்பான். அப்படி ஒரு சிறப்பு சஜ்தாவிற்கு உண்டு. ஒரு அடியானுக்கும் இறைவனுக்கும் உள்ள நெருக்கமான இடம் சஜ்தா. அதில் உங்கள் துவாவை அதிகப்படுத்துங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். சஜ்தாவில் நாம் கேட்கும் துவாக்கள் நிச்சயம் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படும். இப்படி தொழுகையில் நாம் துவா கேட்கும் போது செய்யும் சஜ்தாவை போல் சில குர்ஆன் வசனங்களை கேட்கும் போது நாம் சஜ்தா செய்ய வேண்டும். குர்ஆனில் குறிப்பிட்ட சில வசனங்கள் உண்டு. அந்த வசனங்களை ஓதும் போதும் கேட்கும் போதும் நாம் சஜ்தா செய்ய வேண்டும். இப்படி கட்டாயம் சஜ்தா செய்தே ஆக வேண்டும் என்றால் கட்டாயமில்லை. ஆனால் முடிந்தவரை சஜ்தா செய்யுங்க. உங்களால் முடியாத பட்சத்தில் விடலாம், தவறில்லை. சூரா நஜ்மு இந்த அத்தியாயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கூட்டத்தில் ஓதிய போது அங்கு முஸ்லிம்களும் முஸ்லிம் அல்லாதவர்களும் இருந்தனர். இந்த சூறாவை ஓதி முடித்ததும் அனைவரும் சஜ்தா செய்துவிட்டனர். முஸ்லிம் அல்லாதவர்கள் அவர்களே அறியாமல் சஜ்தா செய்துவிட்டனர். ஒரே ஒரு முதியவரை தவிர. கீழே இருந்து ஒரு கல்லை எடுத்து அதை தன் நெற்றியில் வைத்து இதுவே எனக்கு போதும் என சஜ்தா செய்யாமல் விட்டுவிட்டார். இறுதியில் அவர் காஃபிராக தான் கொல்லப்பட்டார் என ஹதீஸ்ல இருக்கு. மேலும் ஆதமின் மைந்தன் சஜ்தா செய்யுமாறு கட்டளையுள்ள வசனத்தை ஓதி சஜ்தா செய்தால் ஷைத்தான் அழுதவாறே, அந்தோ எனக்கு வந்த நாசமே, ஆதமின் மைந்தன் சஜ்தா செய்யும்படி கட்டளையிடப்பட்டான், அவன் சஜ்தா செய்து விட்டான், அவனுக்கு சொர்க்கம் கிடைக்கப் போகிறது. ஆனால் ஆதி மனிதர் ஆதமுக்கு சஜ்தா செய்யுமாறு எனக்கு கட்டளையிடப்பட்டது, நானோ மறுத்துவிட்டேன், எனவே எனக்கு நரகம்தான் என்று கூறியபடி விலகி செல்கிறான். நாம் சஜ்தா செய்யும் போது ஷைத்தான் அழுது புலம்புகிறான் என்றால் மிகவும் சிறப்பான ஒரு காரியத்தை நாம் செய்கிறோம் என அர்த்தம். நாம் செய்யும் சஜ்தா நம் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதோடு மட்டுமல்லாமல் நமக்கு சொர்க்கம் கிடைக்க காரணமாகவும் இருக்கிறது.
எல்லாவற்றிற்கும் மேலாக மொத்த உலகின் எதிரியை ஷைத்தானை நாம் அழ வைக்கிறோம். அதற்காகவே எத்தனை முறை வேண்டும்னாலும் சஜ்தா செய்யலாம். தொழுகையில் நாம் சஜ்தா செய்யும் போது சுபஹான ரப்பியல் ஆலா இந்த துவாவை மூன்று முறை ஓதுவோம். அதுவே குர்ஆனில் உள்ள சஜ்தா வசனங்களை ஓதினால் அல்லது ஓத கேட்டால் இப்போ நான் சொல்ல இருக்க துவாவை ஓத வேண்டும். அந்த துவா என்னன்னு இப்போ பார்க்கலாம். சஜத வஜ்ஹிய லில்லஸி ஹலகஹு வஷக்க சம்அஹு வபஸரஹு தபாரகல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன். இதோட மீனிங் என்னன்னா, எனது முகம் அதனை படைத்து தனது ஆற்றலாலும் சக்தியாலும் அதன் காது கண் புலன்களுக்கு வழி அமைத்து கொடுத்து இறைவனுக்கு சஜ்தா செய்துவிட்டது. படைப்பாளர்களில் மிக சிறந்தவனாகிய அல்லாஹ் பாக்கியமுடையவன். நாம் செய்யும் சஜ்தாவால் என்ன மாற்றம் நிகழ்கிறது என கருத்தில் கொண்டு அதிகமாக சஜ்தா செய்யுங்க. அல்லாஹ்விற்காக சிரம் பணிந்து நீங்கள் செய்யும் சஜ்தா ஒருபோதும் வீணாகாது. அதற்கு அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா பல விதங்களில் நமக்கு உதவி புரிவான். இந்த உலகில் நம்மை தலை நிமிர்ந்து மகிழ்ச்சியாக அந்தஸ்தாக வாழ வைப்பான். மறுமையிலும் நாம் நாடிய சொர்க்கத்தை நமக்கு தருவான் இன்ஷா அல்லாஹ். ஐந்து வேளை தொழுகையை இருக்க பிடித்து நோன்பு வைத்து குர்ஆன் ஓதி திக்கர்கள் செய்து இன்னும் பிற அமல்களை எல்லாம் செய்து எந்நேரமும் அவனுக்கு சஜ்தா செய்யக்கூடிய நல்லடியார்களாக நம் அனைவரும் ஆக அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். கணவர் எங்கு இருக்கும் நிலையில் ஒரு மனைவி அவரது அனுமதி இல்லாமல் கூடுதல் நோன்பு நோற்கக்கூடாது? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாம் வலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.